தமிழக தேர்தல் களத்தில் அதிமுக திமுக இடையே மட்டும் போட்டி. அதிமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும். முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji பேட்டி. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி நேற்று தென்காசியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் போது முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji doctor கிருஷ்ணசாமியுடன் வருகை தந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji பேசியதாவது: தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பாக போட்டியிடும் டாக்டர் க. கிருஷ்ணசாமி வெற்றி பெறுவது உறுதி. விவசாய, நெசவு, தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே வலிமையான பக்குவப்பட்ட தலைவர் கிருஷ்ணசாமி வெற்றி பெற வேண்டும் என்று தென்காசி தொகுதி மக்கள் விரும்புகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா மக்களுக்கு செய்த பல்வேறு நலத்திட்டங்கள், அதனைத் தொடர்ந்து எடப்பாடி கே பழனிசாமி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் தெரிவித்து வாக்கு சேகரிப்போம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழை நீரானது வீணாக அரபிக்கடலில் கலக்காமல் அதனை கிழக்கு நோக்கி திருப்பி தென்காசி தொகுதி மட்டுமல்லாமல் தென் மாவட்ட விவசாயம் செழிக்க என்றும் இதுவரை தென்காசி தொகுதியில் வெற்றி பெற்ற எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் சொல்லாததை டாக்டர் கிருஷ்ணசாமி நாடாளுமன்றத்தில் வற்புறுத்தி அத்திட்டத்தை போராடி கொண்டு வருவார். மேலும் தமிழக பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை கட்சிகள் போட்டியிட்டாலும் அதிமுக கூட்டணி மற்றும் திமுக இடையே மட்டுமே போட்டி. அதிமுக கூட்டணி தமிழகத்தில் 40 இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். மேலும் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் கிருஷ்ணசாமி என்ற பெயரில் சுயேட்சைகள் 4 பேர் மனு தாக்கல் செய்து உள்ளது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடுவதை பொறுத்து கொள்ள முடியாத நபர்கள் மற்றும் ஒரு 4 கிருஷ்ணசாமியை வேட்புமனு தாக்கல் செய்ய செய்துள்ளனர். 4 அல்ல 15 கிருஷ்ணசாமி வந்தாலும் தென்காசி தொகுதியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வெற்றியை தடுக்க முடியாது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் தென்காசி தனி தொகுதியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சங்கரன்கோவிலில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினார். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்கனவே கிருஷ்ணசாமி இருமுறை போட்டியிட்டுள்ளார். இந்த முறை வேறு தொகுதி தருகின்றோம், நீலகிரியில் நில்லுங்கள் என்று அவரிடம் சொல்லி பார்த்தோம். ஆனால் அவர் இங்குள்ள மக்கள் மீது கொண்ட பாசத்தால் தென்காசி தொகுதி மீண்டும் நின்றே தீர்வேன் என போட்டியிடுகின்றார். அவர் வெற்றி பெற்றால் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதன் மூலம் அவர் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அதிமுக ஒரே நாளில் கூட்டணி கட்சிகளை முடிவு செய்து அன்றைய தினமே வேட்பாளர்களை அறிவித்தது. காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் நேற்று வரை வேட்பாளர்களை அறிவித்தனர். நாங்கள் கூட்டணியை எப்போதும் மரியாதையாக நடத்தி வருகின்றோம். கிருஷ்ணசாமி எந்த சின்னத்தில் வேண்டுமானாலும் நிற்கட்டும் என்று நாங்கள் முன்பே கூறிவிட்டோம். ஆனால் அவர் இந்த முறை இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுவது மகிழ்ச்சி. அதிமுகவை பொறுத்தவரை நாங்கள் செபிக்க வேண்டும், கூட்டணி கட்சிகளும் செபிக்க வேண்டும். அதிமுகவை நம்பி வந்த யாவரும் கெட்டு போனதில்லை. அனைவரையும் வாழ வைத்த இயக்கம் அதிமுக. நம்முடைய வேட்பாளர்களை விட கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நம் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். பாஜக கூட்டணியில் இருந்து நாங்கள் ஏற்கனவே விலகிவிட்டோம். இப்போது அதை கள்ள கூட்டணி என கூறுவது தவறாகும் என எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார். சங்கரன்கோவில் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் ராஜலட்சுமி, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா, தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வோ மோ கான்தாஸ் பாண்டியன், கொள்கை பரப்பு செயலாளர் பாப்புலர் முத்தையா, ஐயாத்துரை பாண்டியன், முன்னாள் எம்எல்ஏக்கள் துரையப்பா, சுப்பையா பாண்டியன், ராஜவர்மன், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் சந்தனப்பிரியா, பார்வர்டு பிளாக் தங்கப்பாண்டியன், மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம் மாரியப்பா பாண்டியன், மூவேந்தர் கூலிப்படை வைக்கேல் பாஸ்கர், தமிழர் தேசிய கழகம் மு.க. வையவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.